இந்தியாவின் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக திரு c p radhakrishnan அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் மற்றும் மாநிலங்களவை தலைவராகவும் பதவியேற்றுக் கொண்டார். திரு சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் எனப்படும் c p radhakrishnan இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பாக ஓராண்டுக்கும் மேலாக மகாராஷ்டிர ஆளுநராக பணியாற்றினார். மகாராஷ்டிர ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு முன்பு ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஜார்க்கண்ட் ஆளுநராக பணியாற்றினார். இந்த காலகட்டத்தில் அவர் தெலுங்கானா ஆளுநராகவும் புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்புகளை வகித்தார். தமிழ்நாட்டில் உள்ள திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே நான்காம் தேதி பிறந்த திரு c p radhakrishnan வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். ஆர் எஸ் எஸ் தொண்டராக தனது வாழ்க்கையை தொடங்கிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் பாரதிய ஜனசங்கத்தில் மாநில செயற்குழு உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் கோயம்புத்தூர் தொகுதியிலிருந்து முதல் முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் மீண்டும் நடைபெற்ற மக்களவை தேர்தலிலும் அதே தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றார். பங்குச்சந்தை ஊழலை விசாரித்த நாடாளுமன்ற சிறப்பு குழுவில் அவர் உறுப்பினராக இருந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் திரு ராதாகிருஷ்ணன் நாடாளுமன்ற குழுவின் ஒரு பகுதியாக ஐநா பொதுச்சபையில் உரையாற்றினார். தைவானுக்கு சென்ற முதல் நாடாளுமன்ற குழுவிலும் அவர் உறுப்பினராக இருந்தார். திரு c p radhakrishnan அவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் மிகவும் ஆர்வம் கொண்டவர். கல்லூரி காலங்களில் டேபிள் டென்னிஸிலும் ஓட்டப்பந்தயத்திலும் பல வெற்றிகளை பெற்றவர். பிரதமர் நரேந்திர மோடி இவரை அறிமுகப்படுத்தும் போது விளையாட்டில் ஆர்வம் உள்ள ராதாகிருஷ்ணன் அரசியல் விளையாட்டுகளில் ஈடுபடாதவர் என நகைச்சுவையாக பாராட்டினார். துணை குடியரசுத் தலைவரின் அலுவலகம் சார்ந்து ஆர்டிகிள் அறுபத்தி மூன்று தெளிவாக விவரிக்கிறது. இந்தியாவில் துணை குடியரசுத் தலைவர் என்பது நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவியாகும். அவர் ஐந்து ஆண்டு அந்த பதவி வகிக்கிறார். அவரது பதவிக்காலம் முடிந்த பிறகும் அவருக்கு பின் வருபவர் பதவியேற்கும் வரையிலும் அந்த பதவியில் தொடரலாம். இந்தியாவில் துணை குடியரசுத் தலைவர் பதவியில் அவரது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பே காலி இடம் ஏற்படும் போது அல்லது துணை குடியரசுத் தலைவர் இந்திய குடியரசுத் தலைவராக செயல்படும் போதோ துணை குடியரசுத் தலைவரின் கடமைகளை யார் நிறைவேற்றுவது என்பது குறித்து அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. அரசியலமைப்பில் உள்ள ஒரே ஒரு விதிமுறை மாநிலங்களவையின் அதாவது ராஜ்யசபா தலைவராக துணை குடியரசுத் தலைவர் பணியாற்றுவார். அத்தகைய காலி இடத்தின் போது ராஜ்யசபாவில் அந்த பணியை மாநிலங்களவையின் துணைத் தலைவர் அல்லது இந்திய குடியரசுத் தலைவரால் அங்கீகரிக்கப்பட்ட மாநிலங்களவையின் வேறு ஏதேனும் ஒரு உறுப்பினர் மேற்கொள்வார். துணை குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகல் கடிதத்தை இந்திய குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அவருடைய ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளிலிருந்து அது நடைமுறைக்கு வரும். துணை குடியரசுத் தலைவரை மாநிலங்களவையின் அதாவது ராஜ்யசபா தீர்மானத்தின் மூலம் பதவியில் இருந்து நீக்க முடியும். அத்தீர்மானம் அந்த நேரத்தில் உள்ள அதன் உறுப்பினர்களின் பெரும்பான்மையினரால் நிறைவேற்றப்பட்டு மக்களவையால் அதாவது லோக்சபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இத்தீர்மானம் நிறைவேற்ற குறைந்தபட்சம் பதினான்கு நாட்களுக்கு முன்னதாக அறிவிக்கப்பட வேண்டும். The Vice President as Chairperson ex officio of the Rajya Sabha, அதாவது மாநிலங்களவையின் தலைவராக பதவியின் நிமித்தமான துணைத் தலைவர் எக்ஸ் அபிஷியோ என சொல்லுவார்கள். இது ஆர்டிகல் அறுபத்தி நான்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையின் அதாவது ராஜ்யசபா பதவியில் நிமித்தமான தலைவராக இருப்பார், அதாவது எக்ஸ் அபிஷியோ. மேலும் அவர் லாபம் தரும் வேறு எந்த பதவியும் வகிக்க மாட்டார். குடியரசு துணைத் தலைவர் குடியரசுத் தலைவராக செயல்படும் போதோ அல்லது அவரது பணிகளை மேற்கொள்ளும் எந்த ஒரு காலத்திலும் அவர் மாநிலங்களவையின், அதாவது ராஜ்யசபா தலைவர் செய்ய வேண்டிய எந்த கடமையும் செய்ய தேவையில்லை. மேலும் மாநிலங்களவை தலைவருக்கு வழங்கப்படும் எந்த ஒரு சம்பளம் மற்றும் படிகளும் அவருக்கு வழங்கப்பட மாட்டாது. துணை குடியரசுத் தலைவர் தற்காலிக குடியரசுத் தலைவராக செயல்படும் விதம் பற்றி ஆர்டிகல் அறுபத்தி ஐந்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் பதவியில் இறப்பு, பதவி விலகல் அல்லது பதவி நீக்கம் அல்லது வேறு ஏதேனும் காரணத்தால் தற்காலிக காலி பணியிடம் ஏற்படும் போது புதிய குடியரசுத் தலைவர் கூடிய விரைவில் தேர்ந்தெடுக்கப்படும் வரை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் காலியிடம் ஏற்பட்ட நாளிலிருந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு அல்லாமல் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக செயல்படலாம். குடியரசுத் தலைவர் இல்லாதிருந்தால் அல்லது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லது வேறு ஏதேனும் காரணத்தால் தனது பணிகளை செய்ய இயலாத நிலையில் இருக்கும்போது குடியரசுத் தலைவர் மீண்டும் பதவியேற்கும் வரை துணை குடியரசுத் தலைவர் அப்பணிகளை மேற்கொள்வார். இந்த காலகட்டத்தில் துணை குடியரசுத் தலைவருக்கு குடியரசுத் தலைவரின் அனைத்து அதிகாரமும் பாதுகாப்பு உரிமைகள் மற்றும் சிறப்புரிமைகள் உண்டு. மேலும் அவர் குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியம் மற்றும் படிகளை பெறுகிறார். குடியரசு துணைத் தலைவரை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஒற்றை மாற்று வாக்கு முறையின் மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதாவது an electoral college consisting of member of both house of parliament in accordance with the system of proportional representation by means of the single transferable vote and the voting in such election is by secret ballot. அதாவது இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு ரகசிய வாக்கெடுப்பு மூலம் நடைபெறுகிறது. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்காளர் குழுவில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் அனைத்து உறுப்பினர்களும் அடங்குவர். மாறாக இந்திய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்காளர் குழுவில் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டுமே அடங்குவர். குடியரசு துணைத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அல்லது எந்த ஒரு மாநில சட்டமன்றத்தின் அவைகளிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் ஒன்றிலோ அல்லது ஏதேனும் ஒரு மாநில சட்டமன்றத்தின் அவையிலோ உறுப்பினராக இருப்பவர் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர் குடியரசு துணைத் தலைவர் பதவி ஏற்கும் தேதியன்று அந்த அவையில் உள்ள தனது பதவியை ராஜினாமா செய்ததாக கருதப்படுவார். துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அவர் ஒரு இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அவருக்கு முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும் மற்றும் மாநிலங்களவையின், அதாவது ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஒருவர் இந்திய அரசாங்கத்தின் கீழோ ஒரு மாநில அரசாங்கத்தின் கீழோ அல்லது வேறு ஏதேனும் துணை உள்ளாட்சி அமைப்பின் கீழோ ஆதாயம் தரும் எந்த பதவியும் வகிக்கக்கூடாது. துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் முடிவடைந்தால் ஏற்படும் காலி இடத்தை நிரப்புவதற்கான தேர்தல் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பே நடத்தி முடிக்கப்படுகிறது. மரணம், ராஜினாமா, பதவி நீக்கம் அல்லது பிற காரணங்களால் ஒரு காலி பணியிடம் ஏற்பட்டால் கூடிய விரைவில் அந்த இடத்திற்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் அந்த பதவி ஏற்கும் நாளிலிருந்து முழு ஐந்து ஆண்டுகள் அப்பதவியில் தொடருவார். இந்திய குடியரசுத் தலைவரை பொறுத்தவரையில் அப்பணியிடம் காலியாக இருக்கும் பட்சத்தில் ஆறு மாதங்களுக்குள் தேர்தல் நடத்த வேண்டும் என ஆர்டிகல் அறுபத்தி ரெண்டு வரையறை செய்துள்ளது. துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையமே நடத்துகிறது. துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் நடத்தும் நடைமுறையில் தற்போதைய குடியரசு துணைத் தலைவரின் பதவிக்காலம் முடிவடைந்த அறுபது நாட்களுக்குள் அடுத்த குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நடத்துவதற்கு நியமிக்கப்படும் தேர்தல் அதிகாரி சுழற்சி முறையில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் ஏதேனும் ஒன்றின் பொதுச் செயலாளராக இருப்பார். குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதி பெற்ற மற்றும் தேர்தலில் போட்டியிட விரும்பும் எந்த ஒரு நபரும் குறைந்தது இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்மொழிபவராகவும் குறைந்தது இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்களால் வழிமொழிபவராகவும் இருக்க வேண்டும். துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடத்தப்பட்டு வாக்குகள் எண்ணப்பட்ட பிறகு தேர்தல் அதிகாரி தேர்தல் முடிவை அறிவிப்பார். அதன் பிறகு அவர் அந்த முடிவை மத்திய அரசுக்கும், அதாவது சட்டம் மற்றும் நீதி Ministry of Law and Justice மற்றும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் அறிக்கை அளிப்பார். பின்னர் மத்திய அரசு துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரின் பெயரை அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடும். துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஏதேனும் சந்தேகங்கள் எழுந்தால் அது சம்பந்தமான அனைத்து சந்தேகங்கள் மற்றும் சர்ச்சைகளும் இந்திய உச்ச நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு முடிவு செய்யப்படும். அதன் முடிவே இறுதியானது. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை எதிர்த்து தாக்கல் செய்யப்படும் மனு இந்திய உச்ச நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வால் விசாரிக்கப்படும். அந்த மனுவுடன் கட்டாயமாக ரூபாய் இருபதாயிரம் பாதுகாப்பு வைப்பு தொகை செலுத்தப்பட வேண்டும். துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் கீழ்கண்ட உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் கடவுளின் பெயரால் உறுதியளிக்கிறேன், சட்டப்படி நிறுவப்பட்ட இந்திய அரசியலமைப்பின் மீதும் உண்மையான நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொண்டிருப்பேன் என்றும், நான் ஏற்கவிருக்கும் கடமையை உண்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
I
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
to the Constitution of India.
to the Constitution.